திருவாரூர் மாவட்டம் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை சார்பில் திருவாரூர் மாவட்டத்தில் 1433ஆம் பசலி ஆண்டிற்கான வருவாய் தீர்வாயம் கணக்கு முடித்தல் நிகழ்ச்சி ஜமாபந்தி 11/6 இன்று துவங்கி 14/6 வரை 3 நாட்கள் அந்தந்த வட்டத்திற்குரிய தேதிகளில் தினசரி காலை 10 மணிக்கு துவங்கி மதியம் 1 மணி வரை நடைபெறுகிறது. இதில் திருவாரூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் திருக்கண்ணமங்கை உள்வட்டம், நெய்க்குப்பை, செம்மங்குடி, தீபங்குடி, கீரங்குடி, அரசவனங்காடு, அம்மையப்பன், வடகண்டம், என்கண் உள்ளிட்ட 20 கிராமங்களாக வருவாய் தீர்வாயம் கணக்கு முடித்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு பண்டைய காலத்தில் நில அளவைக்கு பயன்படுத்தப்பட்ட நில அளவை உபகரணம் காட்சிப்படுத்தப்பட்டது. பொதுமக்கள் தங்களது கோரிக்கைகள், பட்டா மாறுதல், பட்டா வழங்க கோரியும், ஆதரவற்றவர்களுக்கு உதவித்தொகை, முதியோர் உதவித்தொகை, புதிய குடும்ப அட்டை, அரசு நலத்திட்ட உதவிகள் குறித்து தொடர்பான மனுக்களை தங்களது வட்டத்திற்குரிய வருவாய் தீர்வாய அலுவலரும் மாவட்ட ஆட்சியரும் நேர்முக உதவியாளர் ராஜாவசம் நேரில் அளித்து பயன்பெற்றனர். இதில் உதவி இயக்குனர் நில அளவை ஆனந்த், மாவட்ட ஆட்சியர் அலுவலக மேலாளர் மலர்கொடி, வட்டாட்சியர் செந்தில்குமார், மண்டல துணை வட்டாட்சியர் இளங்கோவன், வருவாய் ஆய்வாளர் அருணாதேவி மற்றும் கிராம நிர்வாக அலுவலர்கள், வருவாய்த்துறை அலுவலர்கள், கிராம உதவியாளர்கள், கிராம மக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதேபோல் ஜமாபந்தி திருவாரூர் வட்டத்தில் கூத்தாநல்லூர், நன்னிலம், திருவாரூர், முத்துப்பேட்டை, மன்னார்குடி, குடவாசல், திருத்துறைப்பூண்டி, வலங்கைமான், மன்னார்குடி, நீடாமங்கலம் உள்ளிட்ட வட்டத்திலும் நடைபெறுகிறது.
அடுத்தது கிராம எண் 4 கீரங்குடி கிராம நிர்வாக அலுவலர், கிராம உதவியாளர் மற்றும் ஊர் பொதுமக்கள் மனு கொடுப்பவர்கள் கொடுக்கலாம், கொடுக்கலாம், கொடுக்கலாம்.